வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் தத்துவஞானி வேதாந்திரி மகரிஷி அவர்கள் என்னுள் சூக்குமமாக இருந்து வழி நடத்துவராக. அனைவருக்கும் பெரிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். மகர்ஷியின் வாழ்க்கை மலர்களிலிருந்து நாள் ஒரு நற்சிந்தனையாக இன்றைய சிந்தனை பிப்ரவரி19, ஆன்ம நேய ஒருமைப்பாடு. நான் என்னை உடலளவில் குறித்துக் கொண்டிருந்த போது நான் பெரியவன், நான் அழகானவன், நான் பண்புள்ளவன் அப்படின்னு என்னை பற்றி மட்டுமே ஒரு செருக்கு இருந்தது. அப்போ நான் இறைநிலை ஒரு அம்சம் அப்படின்றப்போ ஒப்பு உவமை இல்லாததோடு எதனோடு என்னை நான் உருவப்படுத்துவது? நானே பிரம்மமாக வந்திருக்கிறேன் அப்படி என்ற நான் என்ற ஆராய்ச்சியில் இறைநிலையின் தன்மைகளாக மற்றாயிருக்கு பேராற்றல், பேரறிவு, காலம் எனும் வளம் நான்கு ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வம் என்ற மகரிஷியின் கூற்றுப்படி அதுவே நானாக வந்துள்ள அந்த இயற்கை ரகசியத்தை நாம் உணர்ந்து கொள்ளும் போது உள் அன்பு பிறக்கிறது. எதனோடவும் அன்பும் கருணையும் பெரியவர்கள் சொன்ன ஆன்ம நேய ஒருமைப்பாடு நம்மகிட்ட மலர்கிறது. இறைவன் தான் தன்னைத்தானே ருசிப்பதற்காக மனித பிறவி எடுத்துள்ளார். மனித பிறவியில் மட்டும்தான் இறைவனை நாம் முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியும். நான் யார் என்ற ஒரு வினாவிற்கு இறைவனே நானாக வந்துள்ள நீண்ட சரித்திர உண்மையை நாம் உணர்ந்து கொள்வோம் இந்த ஒரு பிறவில்தான். அதுதான் மகர்ஷி சொல்வார் தன்னோட கவிதை, இந்த அருள் பிறவியில் உன்வினை அறுத்து எல்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். இந்த இறைநிலையை உணர்வதற்கு நமக்கு இறைவனேதான் குருவாக வந்துள்ளார். நானுமே அனைத்திலுமே காட்சியாக இருப்பவன். ஒரு சிறு கதை. அர்ஜுனன் கண்ணனும் காட்டு வழியே போயிட்டு இருக்காங்க. அப்போ கண்ணன் வந்து அர்ஜுன் கிட்ட கேக்குறாங்க, அர்ஜுனா ஆகாயத்தில் பறக்கிறது பாரு, அது கிளி மாதிரி தெரியுது அப்படின்னு. அதுக்கு அர்ஜுனன் சொல்வாரு, ஆமாம் கண்ணா, தலையை கூட நிமிர்ந்த மாட்டார். உடனே கொஞ்சம் தொலைவு போன உடனே கண்ணன் கேட்பாரு, இல்ல அர்ஜுனா, அது வந்து காகம் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அர்ஜுனன் சொல்வாருங்க, ஆமா கண்ணா, காகம் தான் அது. இன்னும் கொஞ்சம் தொலைவு போன உடனே கண்ணன் சொல்வாரு, இல்ல அர்ஜுனா, அது வந்து பருந்து மாதிரி தெரியுது எனக்கு அப்படின்னு. ஆமாம் அர்ஜுனா, அது மாதிரி. ஆமாம் கண்ணா, அது பருந்துதான் அப்படின்றாரு அர்ஜுனன். அப்போ கண்ணன் கேட்கிறாரு, ஏன் நான் எந்த கேள்வி கேட்டாலும் அதை நீங்க நிமிர்ந்து கூட பார்க்காத எனக்கு அந்த பதில் நீங்க சொல்றீங்களே அப்படின்னு. அதற்கு சொல்றாரு, கண்ணா, அண்டத்தை படைத்தவன் நீ, அதை ஆள்பவன் நீ, அனைத்துமாக இருப்பவன் நீ. அப்ப நீ எதை நினைக்கிறாரோ அதுதான் நீங்க மாற்றுவீங்க. நான் அதை கிளின்னு சொன்னீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, அதை கிளி இல்ல பருந்தா மாற்ற வல்லமை பொருந்திய இறைவனோட ஆற்றல் சொரூபமாக இருக்கிறதே நீங்கதான். உங்களோட நான் எப்படி கரெக்டோ அதை தான் நான் ஆமான்னு சொல்ல முடியும் அப்படிங்கிறார். அப்போ இறைவன் தான் அனைத்துமாக எல்லா உயிர்களிடத்தும் எவன் ஒருவன் என்னை காண வல்லானோ அவனிடத்தில் நான் எப்போது இருக்கிற எல்லா உயிர்களும் ஓர் அறிவிலிருந்து ஓர் உயிரிலிருந்து ஆறாவதா வந்திருக்க மனித உயிர் வரை எல்லாரிடத்தும் ஒரே மாதிரி அன்பும் கருணையோடும் இருக்கிறது தான் நான் பிரம்மம் என்று உணர்ந்து என்னுள் இயல்பாக அந்த அன்பும் கருணையும் மலர்வதுதான் ஆன்ம நேய ஒருமைப்பாடு என்ற மகரிஷி இன்றைய சிந்தனை. இன்றைய சிந்தனை செவிமடுத்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றியும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்கள்.